இப்படி பிரபோஸ் பண்ணினா பெண்களை நோ சொல்லவே முடியாதாம். ட்ரை பண்ணி பாருங்க. காதல்ன்றது பக்கம் பக்கமாக பேசுகிற சமாச்சாரம் இல்லைங்க, பக்குவமாக பேசுறது அப்படின்ற டைலாக் ஞாபகம் வருதா உங்களுக்கு? நாகேஷ் சார் வந்து ஒரு படத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க, காதலிக்கிறத விட முக்கியம் அதை அழகாக வெளிப்படுத்துறது. புறாக்கள்ல தொடங்கி இன்னைக்கு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படின்னு காதலை பரிமாறக்கூடிய நிலை மாறிக்கிட்டே இருக்கு. நாமும் அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிதான் ஆகணும் இல்லையா? சில பேர் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி பொண்ணு ஓகே சொல்கிற டைமில் காதலை சொல்ல தெரியாமல் சொதப்புவாங்க. ஆமாங்க, காதலை சொதப்புறது எப்படி அப்படின்ற படம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்க தான் செய்யுது. ப்ரொபோசல் ஐடியாக்கள். சில பேர் ரிங் போட்டு பூ கொடுத்து I love you சொன்னால் போதும். சில பேருக்கு விண்ணை தாண்டி வருவாயா மாதிரி பறந்து குதிச்சு ப்ரொபோஸ் பண்ணாலும் புரியாது. காதலுக்கு I love you முக்கியம் தாங்க. ஆனால் அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு வச்சுதான் உங்கள் அழகான தருணங்கள் அமைய போகுது. இப்படி காதலை சொல்ல படாத பாடப்படக்கூடிய உங்களுக்காக சில சூப்பர் ஐடியாஸை இங்கே பார்க்கலாமா? உங்கள் காதல் திரைப்படம். நீங்கள் காதல் வயப்பட தருணங்களை கூட ஒரு படமாக எடுத்து உங்கள் காதலை வெளிப்படுத்தலாம். அப்படியே பின்னணியில் உங்களுக்கு பிடிச்ச லவ் சாங்ஸ் ஓடு விட்டு ஒரு பெரிய திரையில போட்டு உங்கள் காதலுக்கிட்ட காட்டலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் லவ்வர் சந்தோஷப்படுத்தும். அப்புறம் என்னங்க, காதலுக்கு பச்சைக்குடி தான். நீங்களும் அப்படியே சேர்ந்து டான்ஸ் ஆடுங்க. பெற்றோரின் ஆசீர்வாதம். பொதுவாக பொண்ணுங்களுக்கு உங்களை பிடிச்சிருந்தாலும் வீட்டில் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற பயம் இருக்கும். இதனால கூட காதலை மறுப்பாங்க. ஸோ உங்கள் காதலோட பேரண்ட்ஸோட சம்மதத்தை வாங்கிட்டு உங்கள் காதலை வெளிப்படுத்தலாம். இது அன்பான பெற்றோர்களையும் அவங்களுக்காக நீங்கள் தர முடியும் அப்படின்றத காட்டும். உங்கள் மேலேயும் நம்பிக்கை ஏற்பட்டு உங்கள் உறவு அடுத்த கட்டத்துக்கு போகும். ரெண்டு பெற்றோருடைய ஆசீர்வாதத்தோடு உங்கள் காதல் ஈடேறிய சந்தோஷமும் கிடைக்கும். இது காதல் புதிர் விளையாட்டு. உங்களுடைய காதலை சொல்கிறப்போ ஒரு சஸ்பென்ஸை நீங்கள் கொடுக்கலாம். அவங்க கூட பயணித்த இடங்கள், பிடிச்ச பொழுதுகள் இதெல்லாம் வச்சு ஒரு புதிர் விளையாட்டை உருவாக்கலாம். சின்ன சின்ன அழகான குறிப்புகளை கொடுத்து ஒவ்வொன்றா அந்த புதிர்களை அவிழ்த்து அவங்களை குஷிப்படுத்தலாம். நிறைய சஸ்பென்ஸோட அழகான மலர்களையும் வச்சு கடைசியில் உங்கள் காதலை முடிச்சா அவிழ்த்து அவங்கள ஆச்சரியத்தில் ஆழ்த்தலாம். இந்த வித்தியாசமான விளையாட்டு உங்கள் காதலுக்கு துணை போகும். Surprise proposes. உங்கள் காதலுக்கு பிடிச்ச நீளமான நேரத்தில் ஆடை, அணிகலன்கள், பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு அவங்களுடைய ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு சர்ப்ரைஸ் விசிட் கொடுக்கலாம். எதிர்பார்க்காத டைமில் உங்களை பார்க்குறப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் வரும். அழகான காதல் மாலை பொழுது. இந்த கேண்டில் லைட் டின்னர்லாம் இப்போ பழசா போச்சுங்க. கூடத்தில் புகுந்து காதலை சொல்கிறது தான் இப்போ புதுசு. அழகான மாலை பொழுதுல நண்பர்கள் கூட பார்ட்டி ஏற்பாடு பண்ணி பலூன்ஸ் எல்லாம் பறக்க விட்டு மலர்களால் சாக்லேட்டால் அந்த இடத்தை அலங்கரிச்சு இசை கொண்டாட்டம் அப்படின்னு உற்சாகமா எல்லாரும் முன்னாலையும் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தலாம். கண்டிப்பா இதை பார்க்குறப்ப அவங்களுடைய காதல் கண்ணீராத்தான் வெளிப்படும். என்னங்க, அப்போ காதலை சொல்ல நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? அப்ப தடுமாறாம தைரியமா சொல்லுங்க. அன்பு சொல்றதுக்கு இதுக்கு தயக்கம்?
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.